சனது வழங்கிய கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் ஆசி உரை தருவார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்புரைகளும் பிற நிகழ்வுகளும் இடம்பெறும் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
சொல்லிருங்க, ஞாபகப்படுத்தலாம். இவர் முடிஞ்ச உடனே பண்ணிக்கலாம்.
الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد.
நான் அவ்வளவு நேரம் பேசுறேன் உங்க டைம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين.
டைமை பொறுத்து நான் உங்களுக்கு சொல்றேன், அதனாலதான் உங்களுக்கு டைம் போடல. ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம், நாற்பது நிமிஷம் அவ்வளவுதான்.
قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى أو كما قال عليه الصلاة والسلام.
அரை மணி நேரம் போதும்.
கண்ணியம் நிறைந்த இம்மகத்தான மஜ்லிஸின் தகுதிமிக்க உலகத்தில் எத்தனையோ பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறுகின்றன, பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. அந்த பட்டத்திற்கும் இந்த பட்டத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
அதே அந்த காலத்துல பேசும்போது போய் மைக்கு தொடப்பாரு, அப்படி ஃபுல்லா.
அதுவெல்லாம் இந்த உலகத்தோட முடிந்து போகக்கூடிய பட்டமாக இருக்கிறது. ஆனால் இங்கே வழங்கப்பட்ட இந்த பட்டம் இந்த உலகத்திலேயும் பயன் தரும். இவற்றை கொண்டு போய் அல்லாஹ்வை சேர்க்கக்கூடிய, சுவர்க்கம் வரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான பட்டம் தான் இந்த சனது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட சனதை பெற்ற இந்த இளம் மாணவிகள் இந்த மதரசா மூலமாக இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்யப்படுகிறது. இன்றைக்கு உலகத்திலே எதையெல்லாமோ அர்ப்பணம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. அதுவெல்லாம் உலகத்தோடு அழிந்து போகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பாலங்கள் கட்டி அதை தர திறந்து வைத்து அதை நாட்டிற்கு அர்ப்பணம் செய்வதாக சொல்லப்படுகிறது.
செய்வானாக. எல்லா திறமைகளையும் பெற்று சமுதாயத்தில் சேவை செய்ய அவர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சமுதாயம் அவர்களை கொண்டு பயன்பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே எல்லா வகையான அருளும் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அகிலத்திற்கே அருட்கொடையா வந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தினார்கள், துஆ செய்தார்கள். நல்லர் அல்லாஹ் இம்ரா இம்ரான் சமிய மகாலத்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் என்னுடைய சொல்லை கேட்டு அதை பாதுகாத்து அதன் பிரகாரம் தாங்களும் அமல் செய்து மற்றவர்களையும் அதை அமல் செய்ய வைப்பார்களோ அவருடைய வாழ்க்கையில அல்லாஹு தாலா இந்த உலகத்திலேயும் மிக செழிப்பான வாழ்க்கை வழங்குவானாக, ஆகிரத்திலே உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அதே துஆவை நாமும் செய்து அவருடைய வாழ்க்கையில எல்லா வகையான ஹைரும் பரக்கத்தும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக இந்த மனித சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய நல்ல உலமாக்களாக ஆலிமா ரப்பானியாக அவர்களை ஆக்கி வைப்பானாக. அவர்களை உருவாக்கிய இந்த மதரசா அர் ரஹ்மானியா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்ச்சியடைந்து கியாமத்து நாள் வரையிலும் இஹ்லாசுடனே இஸ்திகாமத்துடனே சேவை செய்து இதிலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிஸ், ஆலிம், காரி, தாயி, ஹாதி, முஹ்ததி, முத்தகி, தாய்கள் கண்குளிர்ச்சியான குழந்தைகள், உலமாக்கள் இருந்து வெளியாகுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.